அவர் துதியா இயேசுவின் நாமத்தில் ஜெயமெடுத்தே என்றென்றுமாய் வாழ்வோ. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் அற்புத தேவனையே ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. அல்லேலூயா பொங்கிடுதே என் உள்ளத்திலே. நாடுகளெல்லாம் அதிசீக்கிரமாய் முடிகிறதே. விழிப்புடன் கூடி தரித்திருப்போ விரைந்தவர் வந்திடுவா. ஆத்துமமே என் முழு உள்ளமே உணர்புத தேவனையே சோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. அல்லேலூயா பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. நம்முடைய தேவாதி தேவன் ராஜாதி ராஜாவை நன்றி விடுதோடு சோத்தரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழிநடத்த முடியாது. இந்த ராத்திரியெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தாரே. இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தரை துதிக்க முடியாக, அவருடைய நாமத்தை உயர்த்த முடியாது, மகிமைப்படுத்த முடியாது. சிறு கூட்டமாய் நாம் தேவ சமூகத்தில் கூடி அவரை துதிக்க முடியாத ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்ததுக்காக நன்றி உடையத்தோடு சோதரிப்போ. சோத்ராம் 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 சோத்ராம். இந்த நாள் முழுவதும் நம்முடைய போக்கிலையும் வரத்திலையும் கூட இருந்து நம்மை பத்திரப்படுத்தி ஒவ்வொரு விதத்திலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழிநடத்த முடியாது. நேசருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து, தேவாதி தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து சோதரிப்போ. சோத்ராம் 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 சோத்ராம். நமக்கு கொடுத்ததான எல்லா ஊழியர்களையும் கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். எல்லாரையும் கர்த்தர் பலப்படுத்தி காத்துக்கொள்ள முடியாது. வியாதி பலவீனங்கள் ஒருவரை தொடாதபடி சர்வ வல்லவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து, தேவாதி தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து சோதரிப்போ. சோத்ராம் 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 சோத்ராம். வெய்சலா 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 வெய்சலா. ஆமே. நமக்கு கொடுத்ததானே முழு உலகம் எங்கு இருக்கிறதானே எல்லா விசுவாசி குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த காலை வேளையில் நாம் துதிக்கும் போது எல்லாவித நன்மையினால் கர்த்தர் நிறைக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆசீர்வாதம் பரவி செல்கிறதாய் காணப்பட வேண்டும். நம்ம எங்கெங்கெங்கெல்லாம் துதிக்கிறோமோ அந்தந்த இடத்துல தேவனுடைய வல்லமை இறங்க வேண்டும். அந்தந்த இடத்துல இருக்கிறதான பிரச்சனைகள் மாற வேண்டும். அந்தந்த குடும்பத்தில் இருக்கிறதான பிரச்சனைகள் மாறணும். குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள், அவன் ஒரு மனம் இல்லாத பிள்ளைகள், பிரிந்திருக்கிறதான குடும்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்றிணைக்க முடியாது. கர்த்தருடைய கரத்திலே, அந்த நேசருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து சோதரிப்போ. சோதராம் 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 சோதராம். ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள்.
ம்.
புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
ஆமென். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய ஜீவித்திலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட ஜீவித்திலும் சரி, நாம் கர்த்தரை நம்புகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் அவர் செய்கிறார். இங்கே நாம் வாசிக்கிறோம், யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலை நிலைப்படுவீர்கள். அப்போ நாம் நிலை நாம் நிலைப்பட வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவின் அன்பிலே நாம் நிலைக்க வேண்டும். அவரே நாம் அண்டிக் கொண்டு இருப்போம் என்றால் சகலமும் நன்மைக்கு எதுவாகவே அவர் செய்கிறார். யூதா என்று சொல்லும்போது துதி என்று நாம் பார்க்கிறோம். துதிக்கிறதான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் துதிக்கிறதான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அவர் துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். துதித்தலே அவருக்கு மிகவும் அவருக்கு துதிக்கிறது மிகவும் பிடிக்கும். மனுஷன் தேவனை துதித்து அவருடைய நாமத்தை உயர்த்துகிறத அவர் ரொம்ப விரும்புகிறார். ஆனால் அப்படின்னால நாம் எப்போதும் துதிக்க விடாதபடி பிசாசன் என்ன செய்யலாம்? நம்மளுக்கு பலவிதமான பிர பலவிதமான பிரச்சனை, போராட்டம், எதையாவது ஒரு காரியத்தை சிந்தித்து கொண்டு அதில் நாம் என்ன செய்ய முடியாது, அதிலேருந்து மீண்டு வர முடியாமல் அதுக்குள்ளேயே அந்த அந்த சிந்தனைக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று பிசாசானவன் விரும்புகிறான். நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லா நெருக்கத்திலும், எல்லா கஷ்டத்திலும், எல்லா போராட்டத்திலும் என்ன வந்தாலும் சரி, நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி நாம் துதிக்கும்போது என்ன நடக்கும்? எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். நம்பிக்கையோடு நாம் துதிக்கும் போது, நம்பிக்கையோடு நாம் துதித்து அவருடைய நாமத்தை உயர்த்தும் போது எல்லாவித நன்மையினாலும் தேவன் நம்மை நிரப்புவா. நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். துதிக்கிறதான குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பா. துதிக்கிற குடும்பங்களை கர்த்தர் உயர்த்துவா. துதிக்கிறவர்களுக்கு ஒரு குறையும் வராது. துதிக்கிறதான பிள்ளைகளை தேவன் ஒரு உன்னதமான இடங்களில் வைத்தவர் என்ன செய்வா? ஆசீர்வதித்து உன்னதமான இடங்களை வைத்து மறைத்து மூடி மறைத்து பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் காணப்படும். எந்த எந்த சூழ்நிலையிலும், எந்த நேரத்திலையும், எந்த காலத்திலையும் நாம் கர்த்தரையே துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி நாம் துதிப்போம் என்றால் எல்லாவித எல்லாவித நன்மையும் எல்லாவித கிருபையும் நம்மை சூழ்ந்து கொள்ளும். யாத்திராகமம் பதி பதினான்காம் அதிகாரம், யாத்திராகமம் பதினாறாம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம்
கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மக
பதினாலா சார்? பதினாலாங்கய்யா?
ஆமாம்
அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
கர்த்தர் எகிப்தியரில்
அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள்.
ஆமே. கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியைகளை இஸ்ரவேலர் கண்டார்கள். கர்த்தர் நமக்கு செய்த மகத்துவமான காரியத்தை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. நாம் ஒரு நாளும் மறக்காதபடி நாம் எப்போதும் கர்த்தரை என்ன செய்யணும்? துதிக்க வேண்டும். எப்போதும் கர்த்தரையே நாம் நோக்கி பார்த்து அவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து நாம் அவரை துதிக்க வேண்டும். கர்த்தர் மக செய்த மகத்துவமான கிரியைகளை இஸ்ரவேலை கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் என்ன செய்ய விசுவாசம் வைத்தார்கள்.
அவருடைய விசுவாசமாய்.
அப்போ நாம் இந்த நாட்களில் நம்முடைய விசுவாசம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே தான், இயேசுவின் மேல் நம்முடைய விசுவாசம் காணப்பட வேண்டும். முதலாவது நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்த வேண்டும், அவரே நாம் உயர்த்த வேண்டும். அப்போது என்ன செய்ய நமக்கு கொடுத்த அவர் தந்ததான ஊழியர்கள், ஆ அவருடைய மனதுக்கு ஏற்றதான அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஊழியர்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அவர்களை நாம் கனப்படுத்த வேண்டும். நாம் அதை விட்டுட்டு தேவனை விட்டுட்டு இதை பின்பற்றக்கூடாது. ஆ அதை விட்டுட்டு தேவனை விட்டுட்டு இதை பின்பற்றக்கூடாது. இது கர்த்தர் தந்திருக்கிறார், உண்மைதான். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரையே முன்னால் வைத்து எல்லாவற்றையும் நாம் செய்கிறவர்களாய், எல்லாவற்றையும் நாம் செய்து ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மையை, கர்த்தர் நமக்கு செய்த அந்த மகத்துவமான காரியத்தை நாம் நினைத்து நினைத்து நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி நாம் துதிப்போம் என்றால் என்ன செய்வோம்? எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த போராட்டம் வந்தாலும் சரி, அவர் நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மை பத்திரப்படுத்துவார். தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவருக்காக எழும்பி நிற்போமாக. அவருடைய மகத்துவ மகத்துவமான நாமத்தை எப்பொழுதும் உயர்த்துறவர்களாய் நாம் காணப்படுவோமாக. அப்பொழுது நம்ம எனக்கு நமக்கு சகலவித ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நம்மை நிரப்புவார்.
ஆமென்.
நம்முடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. நம்ம குடும்பத்துக்கு விரோதமாய் எந்த பொல்லாத வல்லமை எழும்பி வர முடியாது. ஏனென்றால் துதிக்கிறதான தேவ ஜனங்கள் தேவனால் பாதுகாக்கப்படுவார்கள். கர்த்தருக்கு பயந்தவர்களை அவர் சூழ பாளையம் இறங்கி அவர் பாதுகாக்கிறார் என்று நாம் படிக்கிறோம். அப்போ அவருக்கு பயந்திருக்கிறதான தேவ பிள்ளைகளை அவர் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் என்ன செய்கிறார்? தப்பு வைக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்ய வேண்டும். கர்த்தர் மகத்துவமான காரியத்தை நமக்கு செய்ய வேண்டும். படிங்க ஏசாயா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் படிங்க.
என்ன அதிகாரங்க?
ஏசாயா ஏழு பத்து.
பின்னும் கர்த்தர் ஆகாசை நோக்கி, அது பத்துல அவ்வளவுதான் இருக்கு பிரதர்.
ஆ பதினொன்று படிங்க.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார்.
ஆமென்.
ஆமே. அப்போ துதிக்கிற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். என்ன செய்யணுமா? நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள்.
வேண்டிக்
வேண்டிக்கொள்.
அப்போ நீ வேண்டிக் கொள்ளுறதான காரியத்தை கர்த்தர் நமக்கு தரு தருவா. ஆ அப்போது கர்த்தர் நம்ம நம்ம அவரை விசுவாசிக்காவிட்டால் நம்மளா நம்ம நிலவரப்பட முடியாது, நிலைத்து நிற்க முடியாது. அவர் கர்த்தருடைய காரியத்தை, கர்த்தருடைய கர்த்தர் எனக்கு இதை செய்வார், இதை செய். ஒரு ஒருவேளை நம்முடைய ஜீவியம் வனாந்திரமான வனாந்திர ஜீவியமாய் காணப்படலாம். நம்முடைய ஜீவியம் ஒரு வனாந்திரமாக இருக்கலாம். அந்த வனாந்திரத்தில் ஆறுகளை உண்டாக்குற தேவன் என்னுடைய தேவன் என்று நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
ஒன்றும் இல்லை, பானையில் மாவு இல்லை, எண்ணெய் இல்லை, ஆனாலும் அந்த பானையில் மாவும் எண்ணெயும் குறையாமல் இருக்க, வற்றி போகாமல் இருக்க, பஞ்சகாலம் தீரு வரையும் என்னை போஷிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். காலி பானையாக இருந்தானே அதை அவர் நிரப்புவா. ஒன்றுமில்லாத இடத்துல உருவாக்குற தேவன் தான் நம்முடைய தேவன். அப்போ நம்ம துதிக்கும் போது, தேவனை துதித்து மகிமைப்படுத்தும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது நிறைவான பலனை கர்த்தர் நமக்கு தருவா.
ஆமென்.
நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவா. யூதாவே, எருசலேமின் குடிகளே, என்ன செய்யுங்க? நாம் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். அவர் நல்லவர், அவர் வல்லவர் என்று நாம் எப்போதும் அவரை துதிப்போம் என்றால் கர்த்தர் மகத்துவமான காரியத்தை செய்வார். அவர் மகா பெரியவராக இருக்கிறார். ஒரு நாளும் பாருங்க, நம்மை அழைத்த நாள் முதல் கொண்டு இந்நாள் வரையும் அவர் எப்படியெல்லாம் நம்மை பாதுகாத்து வருகிறார்.
ஆ எப்படியெல்லாம் அவர் நம்மை நடத்தி வர்றாரு, அதை நம்ம நினச்சி பார்த்தோமா? அதை நினைப்போம் என்றால் நம்முடைய இருதயம் நன்றினால் நிரப்போம். ஆ லூக்கா பதினாறாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம் படிங்க.
பதினாறு முப்பத்தி ஒண்ணா.
ஆமாம்.
அதற்கு அவன், அவர்கள் மோசேக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் செவிகொடாவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருவன் எழுந்து போனாலும் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னான் என்றார்.
ஆமே. நமக்கு கொடுத்ததானே, நம்ம கேட்கிறதானே, அந்த நமக்கு சொல்லப்படுறதான வார்த்தை, அந்த மனுஷனை பார்க்க வேண்டாம். அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்தது. உன்னதமான தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை எப்படி இருந்தது?
தேவனாய்.
ஜீவனாக இருந்தது. அப்போ அந்த ஜீவனுள்ள வார்த்தை நமக்கு இந்த நாட்களில் உண்டாக வேண்டும். அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த வார்த்தையில் நாம் நிலைத்திருப்போம் என்றால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? அந்த வார்த்தை தான் சத்தியம். அந்த சத்தியத்திலே நாம் நிலைத்திருப்போம் என்றால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்து கொள்ளும்போது அது நம்மை விடுதலையாக்கும். நம்முடைய ஆத்மாவில் ஒரு பெரிய சந்தோஷம். ஐயா சாட்சி சொன்னாங்க, ஆ இன்னைக்கு காலையில் எழும்புனோடனே எனக்கு என்ன தெரியல, ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க படுக்க அந்த இடத்துல படுக்கும்போது மிகுந்த துக்கத்தோடு வேதனையோடு எனக்கு ஜெபம் பண்ணாங்க. ஐயா நான் இப்படி இருக்கிறேன், ஆ என்னுடைய இடத்துல நாம் கர்த்தரிடத்தில் விசுவாசமாக இருக்கும்போது நம்முடைய கூப்பிடுதலை, நம்முடைய கூக்குரலை அவர் கேட்டு நம்முடைய வே நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தந்து அவர் என்ன செய்ய நம்மை நமக்கு என்ன செய்கிறார்? ஒரு செட்டை விரிக்கப்படுகிறது. ஒரு செட்டைக்குள்ளே நம்மை மூடி மறைத்து காக்கிறார். எவ்வளோ அருமையாக நம்மை கா பாதுகாக்கிறார், எவ்வளோ அருமையாக நம்மை பத்திரப்படுத்துகிறார். இந்த பூமியில் நம்மளை விட மேன்மையானவன் பாக்கியமுள்ளவன் ஒருவரும் கிடையாது. ஏன்னா சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மை பாதுகாக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மை விசா விசாரிக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் நம்முடைய அருகே அருகாமல் வலது பக்க வலது வருஷத்தில் வந்து நின்று பயப்படாதே கலங்காதே என்று சொல்லுகிற தேவன் அவன் நம்முடைய தேவனாயிருக்கிறார். நம்மை அழைத்தவர். என் மனுஷெல்லாம் கைவிட்டுட்டாலும் நம்ம தேவன் நம்மை கைவிட மாட்டார். மனுஷெல்லாம் மாறி போனாலும் நம்மை தேவன் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். துதிக்கிற தேவ பிள்ளைகளை, துதிக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் பாதுகாத்து பத்திரப்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து வருகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த நேசரையே நாம் நோக்கி பார்க்கணும். அதற்கு அவர் அவன் அவர் அவன் அவன் என்ன செய்கிறார்? அவர்கள் மோசேக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் செவி கொடா கொடாவிட்டால் மரித்து போன ஒருத்தன் எழும்பி வந்து போய் சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க? அவங்க நம்ப மாட்டாங்க.
நம்ப
அவர் நம்ப மாட்டாங்க. நாம் கர்த்தரையே நம்ப வேண்டும். அவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை நினைக்காதீங்க. அவர் கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை நினைக்காதீங்க. எதை நினைக்கணும்? கர்த்தர் நமக்கு செய்த நன்மையை நினைக்கணும். கர்த்தர் இந்நாள் வரை நம்மை பாதுகாத்து வந்தாரே, பத்திரப்படுத்தினாரே, அதை நினைக்கணும். அப்போ பிசாசு வெக்கப்பட்டு போயிடுவான். துதி செய்ய தொடங்கினா கர்த்தர் யுத்தம் பண்ண தொடங்குவார். ஆ? அப்போது நம்ம துதி செய்ய தொடங்கணும். நமக்கு ஒரு வேதனை வரும்போது, ஒரு கண்ணீர் வரும்போது, மூலையில் உட்கார்ந்து அவன் இப்படி செஞ்சுட்டான், இவன் இப்படி செஞ்சுட்டான்னு சொல்லி அழாம, கர்த்தர் செய்த நன்மைகளை இதுவரை கர்த்தர் பாதுகாத்தாரே, இதுவரை என்னை நடத்தினாரே என்று யூதாக்களே, எருசலேமின் குடிகளே, நாம் கர்த்தரை துதிப்போம் என்றால் நாம் நிலவரப்படுவோம். கர்த்தர் கிறிஸ்து கர்த்தரா இயேசு கிறிஸ்துக்களை நாம் உறுதியாக இருப்போம். அவர் நேசர், நம்முடைய தேவாதி தேவனாக இருக்கிறார். ஒரு நாளும் அவர் நம்மை கைவிடுவதில்லை. துதிக்கிற பிள்ளைகளை அவர் கண்மணி போல காக்கிறார். துதிக்கிற பிள்ளைகளை அவர் ஒரு நாள் பசியில விடுவதில்லை. தீர்க்கதரிசி என்ன செய்தான்? அவனுக்கு காக்கா வரல, காகம் வரல, தண்ணி இல்லை, முறுமுறுத்தானா? ஆண்டவருடைய வார்த்தை தான் சொன்னேன், எனக்கு ஏன் இந்த பாடுன்னு சொன்னானா? ஆண்டவருடைய வார்த்தை தான் சொன்னேன், ஏன் எனக்கு இந்த கஷ்டம் சொன்னானா? ஆண்டவருக்காக ஜீவிக்கிறேன், ஏன் எனக்கு இந்த வேதனை, துன்பம், துக்கம் அப்படின்னு சொன்னானா? ஆ எந்த உபத்திரவத்திலாலும் அகப்படுகிறவர்களுக்கு நம்ம ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆ அதற்காக தான் கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். அதற்காக தான் கர்த்தர் நம்மை துதிக்க வைத்திருக்கிறார். நாம் ஆறுதல் செய்கிற பிள்ளைகளாய் இந்த பூமியிலே அநேகருக்கு ஆறுதல் சொல்லுகிற செய்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படி செய்வோம் என்றால் கர்த்தர் பெரிய காரியத்தை நம்ம மூலமாக அநேகரை ஆறுதல் படுத்துவார். இருதய நொறுங்குண்டுடைய கா இருதய நொறுங்குண்டுடைய காயத்தை அவர் கட்ட நம் மூலமாய் கர்த்தர் செய்வார். ஒவ்வொரு நாளும் எப்பொழுதும் நாம் ஆண்டவருக்காக எழும்பி நிற்க நாம் அவருடைய கரத்தில் ஒப்புக்கொடுப்போம். யோவான் அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் வாசிக்கும்போது, யோவான் அஞ்சு நாற்பத்தாறு, சீக்கிரம் படிங்க.
நீங்கள் மோசேயை விசுவாசிப்பீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள், அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே.
ஆ ஆமே. ம் நீங்கள் மோசேயை விசுவாசிப்பீர்களால் என்னையும்
விசுவாசிப்பீர்கள்.
விசுவாசிப்பீர். அப்போது மோசேயை மோ மோசேக்கு பிரமாணத்தை கொடுத்தது தேவன். மோசேயுடைய பிரமாணத்தை எல்லாரும் விசுவாசிச்சாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவ என்ன செய்யலை? விசுவாசிக்கல.
ஆமென்.
அப்போ மோசேயுடைய பிரமாணத்தை விசுவாசித்தார்கள். அதான் சொல்ல நம்ம என்ன செய்ய, நமக்கு கொடுத்ததான ஊழியர்களை நம்ம நம்ம விசுவாசிக்கணும், இல்லை தப்புன்னு சொல்லலை. ஆனால் அவர்களை அழைத்த தேவன் இயேசு, அவரோடு பேசுகிறவர் இயேசு, அவர்களுக்கு அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகளை தந்து நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் வைத்திருக்கிறார். அவர் இயேசு. அதை பார்க்கணும்.
ஆ நீங்கள் மோசேயை விசுவாசிப்பீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள், அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. அப்போ மோசேயுடைய பிரமாணம், அதாவது இன்றைக்கி ஊழிய ஊழியக்காரங்க ஊழியர்கள் ஒரு பிரமாணம் வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அது கர்த்தரால் உண்டானது, தேவனுடைய வாயில் தந்ததுனால் நமக்கு சொல்கிறாங்கன்னு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரே, நீ தந்த இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
இது ஊழியக்காரர் கொடுத்திருந்தாலும் நீர் அவருடைய மனதில் தோன்றி என்ன செய்து கொடுத்தது என்று நான் என்ன செய்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லும்போது கர்த்தர் நம்மை என்ன செய்வார்? பாதுகாப்பார்.
ஆமென்.
கர்த்தர் நம்மை உயர்த்துவார். கர்த்தர் நமக்கு தேவையான எல்லா வித நன்மை. அதே நாற்பத்தி ஏழு படிங்கக்கா.
ஆஹ் அவன் எழுதின வாக்கியங்களை நீங்கள் விசுவாசியாமல் இருந்தால் நான் சொல்லுகிற வசனங்களை எப்படி விசுவாசிப்பீர்கள் என்றார்.
ஆ ஆமே. அப்போ அவன் சொன்னது அவன் சொன்னது யார் சொன்னது? கர்த்தரே அவனுக்கு சொன்னது.
ஆமென்.
மோசேக்கு எப்படி தேவன் கொடுத்தார்? நியாயப்பிரமாண நியாயப்பிரமாணத்தையும் பத்து கட்டளையும் தேவன் என்ன செய்தார்? மோசே கொடுத்தார். அவன் நாற்பது நாள் வனாந்திரத்தை மலையில் இருந்து ராத்திரியும் பகலுமா தேவ சமூகத்தில் காத்து கடந்து அந்த பத்து கட்டளையை வாங்கிட்டு வரான். அப்போ அது யாரால்? அவருடைய விரலினால் எழுதப்பட்டது என்று நான் பார்க்கிறோம். அவர் விரலினால் எழுதி அதை அவனுக்கு என்ன என்ன கொடுத்தார். இன்றைக்கு தேவனுடைய இயேசுவே இறங்கி இந்த பூமிக்கு வந்து பூமிக்கு வந்து என்ன செய்கிறாரு? அவர் எழுதுகிறார். அவர் விரலினால் எழுதுகிறார். எங்கே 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 வச்சு எழுதுகிறாரு? விரலினால் என்ன எழுதுகிறாரு? என்ன எழுதுனான்னு யாருக்கும் தெரியல. ஆ மோசேக்கு பத்து பிரமாணத்தை கொடுத்தாரு, பத்து கட்டளை கொடுத்தாரு. அதே போல் இந்த பூமிக்கு வந்து ஒரு தரையில் எழுதுகிறார். எழுதுனாரா? ஆ எழுதினார்.
ஆமா, ஆமா.
என்ன எழுதினார்னு யாருக்கும் தெரியாது. ஆ அவர் எழுதிட்டே இருக்கும்போது அவருக்கு முன்னால் ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வைக்கிறாங்க, இவ்வளோ கையும் மையுமா பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ எழுதிட்டே இருக்கிற நினைச்சேன், தலை நிமிர்ந்து பார்த்துட்டு உங்களில் நினைச்சேன், உங்களை பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்லி பலபடி அவர் என்ன செய்றார்? எழுதுகிறார். அன்பின் பிரமாணத்தை பூமியில நிலைநாட்டும்படியாக அவர் எழுதினார்.
ஆமென்.
அன்பின் பிரமாணத்தை இந்த பூமியில நிலைநிறுத்த முடியாத இயேசு வந்தார். அந்த பிரமாணத்தை அவர் அவர் கையினால் எழுதுகிறார். அன்னைக்கு மோசேயுடைய கையில் எழுதி கொடுத்தாரு. இன்னைக்கு அவரே வந்து அந்த பிரமாணம் என்ன செய்யல, நித்திய ராஜ்யத்திற்கு கொண்டு போகாது என்று சொல்லி ஒரு ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்து அன்பு அன்பை கொண்டு நிலைநாட்டும்படியாக அந்த அன்புள்ள தேவன் வந்து என்ன செய்தார்? அன்பின் பிரமாணத்தை எழுதினார்.
அப்போது அந்த பிரமாணத்தை எழுதும்போது என்ன நடந்தது? ஜனங்கள் மோசேயுடைய கையில் கொடுக்க கொடுக்கும் அந்த கற்பலகைகளை கொடுக்கும்போது ஒரு ஆரவாரம் உண்டாயிடுச்சு. என்ன ஆரவாரம் உண்டானது? அங்கே ஒரு பொன் கட்டி கண்ணுக்குட்டியை உண்டாக்கினாங்க. ஆ ஒரு ப பொன் கண்ணுக்குட்டியை உண்டாக்கி இதுதான் நம்மளை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த தெய்வம்னு சொல்லி அதுக்கு பெரிய ஆரவாரத்தை உண்டாக்குனாங்க. அதே போல் இயேசு இந்த பிரமாணத்தை பூமியில் நிலைநாட்டும் போது இங்கேயும் இயேசுக்கு முன்பால ஒரு பெரிய ஆரவாரம் நடந்தது. என்ன ஆரவாரம்? கல்லறிய போகிறோம், கல்லறிய போகிறோம், இவ்வளோ கையும் மையுமா பிடிச்சிட்டு வந்துட்டோம், இவ்வளோ கை கல்லெறிஞ்சு கொல்லணும் கொல்லணும்னு சொல்லி நீர் என்ன சொல்லுகிறீர் என்ன சொல்லுகிறேன்னு சொல்லி அவரை வேதனை அவரை என்ன செய்தாங்க? நெருக்கி கொண்டு இருந்தாங்க. அவர் எழுதுறதை விட்டுட்டு எட்டி பார்த்தார். இது சரியா தவறா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க, சரியா தவறா? ஒருத்தரும் சொல்ல மாட்டீங்களே. ஆ இதை தெரியலன்னு சொல்லிடுவோம், ஒரே வார்த்தை தப்பிச்சுக்கலாம். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஆ இன்னொன்று,
தேவனிடத்தில் முழு இருதயத்தில்
ஆ முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் நீ என்ன தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்போது இந்த பிரமாணத்தை பூமியில நிலைநாட்ட தான் இயேசு வந்தார். அன்பின் பிரமாணத்தை நிலைநாட்ட தான் இயேசு வந்தார். அப்போ அதே அங்கே ஒரு நியாய தீர்ப்பு உண்டானது போல் இங்கேயும் ஒரு நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுத்தார். அப்போது நியாய தீர்ப்பு தேவனால் உண்டாக வேண்டும், நீதி தேவனால் உண்டாக வேண்டும். நம்ம என்ன மனுஷனால் உண்டாக உண்டாக முடியாது. ஆ தேவன் நம்மை ராஜாக்களும் ஆசாரியருமாக தான் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. ஆனால் நீதி தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும் என்று நான் வாசிக்கிறோம். அப்போது தேவ நீதி ஒவ்வொரு மேலும் பார்க்கணும். அப்போது அவர் தரையில் எழுதிட்டே இருக்கிறார். தரையில் எழுதிட்டு இருக்கும்போது தான் உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லறிய கடவன். அப்போ கல்லறிகிறது கல்லறியுதுன்னு சொன்னால் ஜனங்களை வேதனைப்படுத்துகிறது. அப்போது அவன் பாவம் இல்லாத முதல் கல்லறிங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் போயிட்டாங்க. அப்போ அங்கே தேவன் சொல்ல, இனி பாவம் செய்யாதே. அதுதான் அன்பின் பிரமாணம். இனி பாவம் செய்யாதே. அங்கே ஒரு நியாய தீர்ப்பு உண்டாகலை, அங்கே ஒரு நியாய தீர்ப்பு உண்டாகலை. பாவம் மன்னிக்கப்பட்டது, பாவம் மன்னிக்கப்பட்டது. பாவத்தை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. பாவத்தை மன்னிக்கிறதற்காக தான் மனுஷகுமாரன் பூமிக்கு வந்தா. இனி நீ பாவம் செய்ய நான் ஒன்று என்ன செய்ய மாட்டேன். நியாய நியாய தீர்ப்பு மனுஷனுக்கு எல்லாரும் என்ன செய்கிறாங்க? தீர்ப்பு அவங்கவுங்க கையில் எடுத்துக்கிறாங்க.
சபையிலும் சரி உலகத்திலும் சரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தீர்ப்பு என்ன செய்யறாங்க, கையில் எடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் சொன்னார், சபையில் என்ன நடக்கும் அதுதான் உலகத்திலே நடக்கும் அப்படின்னு. அப்போ சபையில் என்ன ஒழுங்காக இருந்தால், எல்லாம் ஒழுங்காக கிரமமாக இருந்தால் வெளியும் ஒழுங்கும் கிரமமாக இருக்கும். அப்போது தேவன் தான் நியாயம் தீர்க்க வேண்டும், தேவன் தான் நீதி உள்ளவர், நீதி செய்ய வேண்டும். நம்மளே நியாயம் தீர்த்துறோம், நம்மளே நீதி செய் சொல்லிடுறோம். அது தேவனுடைய பார்வைக்கு அது எப்படிப்பட்டது? தவறானது. நம்ம நியாயம் யாரையும் தீர்க்கக்கூடாது, நம்ம யாருக்கும் நீதியும் சொல்லக்கூடாது. எப்போதும் தேவ தேவ கிருபை. யூதா, நாம் யூதா எருசலேமின் குடிகள். நம்ம என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் தேவனை துதிக்கிறதா நம்முடைய வேலை. நாம் எருசலேமின் குடிகளாய் மாற வேண்டும் என்றால் நாம் எப்போது கர்த்தரை துதிக்க வேண்டும். அவருடைய நேசருடைய கரத்தில் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுப்போம். துதிக்கிற பிள்ளைகள் என்ன செய்வாங்க? அவருடைய வருகை நாளுக்காக தேவன் அவர்களை ஆயத்தப்படுத்துவார். அவருடைய செட்டையின் மறைவிலை மறைத்து காத்துக்கொள்ளுவா. எப்போதும் தேவ அன்பிலே நிலைத்திருக்க முடியாத அளவில்லாத அன்பினால் நிரப்புவா. கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு உதவி செய்ய முடியாது. இந்த ஸ்தோத்திர ஜபத்தை கர்த்தர் பொறுப்படுத்தாரே, ஒவ்வொருவரை கொண்டு வந்து ஆசீர்வதித்தார். அதுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். சோத்திராம் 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 சோத்திராம். கொண்டு வந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் சோத்திரிப்போம். சோத்திராம் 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 சோத்திராம். பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருக்காய் சோத்திரிப்போம். சோத்திராம் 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 சோத்திராம். எல்லா துதி கன மகிமை அவருக்கே செலுத்தி சோத்திரிப்போம். சோத்திராம் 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 சோத்திராம். ஆமென். ஜெபிப்போம். அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடுமை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாக்க முடியாது உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து துதிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்தான பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, தேவ ஜனங்களுக்காக தேவ பிள்ளைகளுக்காக துதிக்கிறேன். கர்த்தாவே, இந்த ஜெ ஜெப குரூப்பில் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நீர் பலப்படுத்துவீராக. சர்வங்களுடைய கரத்தில் ஒப்புடுகிறோம். இம்மட்டும் காத்தவர் இனிமேலும் காக்க வல்லவராக இருக்கிறேன். கர்த்தாவே, இந்த வேத வசனத்தின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜீவிக்க விசேஷமான கிருபையும் பலனும் அபிஷேகத்தை நீ தரும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். சர்வ வல்லவருடைய கரத்தில் ஒப்புடுகிறேன். பலப்படுத்தி காத்துக்கொள்வீராக, நன்மை செய்வீராக. நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்திரே, இப்போதே நீ நன்மை செய்யும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் காணப்படட்டும். இந்த நாள் ஒரு விடுதலை நாளாய் காணப்படட்டும். இந்த பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவித நன்மையினால் நீ நிறைக்க முடியாது கெஞ்சி மன்றாடுகிறேன். சர்வ வல்லவருடைய கரத்தில் ஒப்புடுகிறோம். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். தாவீது கொடுத்ததான ஊழியர்களுக்காக எல்லா ஊழியர்களுக்காகவும் நன்றியோடு துதிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தி பத்திரப்படுத்தி காத்துக்கொள்ளும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமென். சோதரிப்போம். சோத்ராம் சோத்ராம் சோத்ராம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா,
Hallelujah.
அல்லேலூயா,
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.